முதலில் தலைப்புச் செய்தி. வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கடும் கண்டனம். இனி விரிவான செய்தி.
பதினைந்து பதினாறு வருட காலங்களுக்கு மேலாக தெருவிலே நின்று கண்ணீர் சிந்தி பல அச்சுறுத்தல்களுக்கும் பல அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் விசாரணைகளுக்கு மத்தியிலும் பெரும் அவலத்துடனும் ஆதங்கத்துடனும் பயங்கரத்துடனும் நாங்கள் இந்த எங்கண்ட நீதியை தேடி போராடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே சென்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தற்போது புதிதாக முளைத்து மக்களுடைய முழு ஆதரவையும் பெற்று தமிழ் தேசியம் என்ற போர்வையிலே தானும் ஒரு போராளி என்ற நினைப்பிலே பல விடயங்களை திரு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே யாழ் மாவட்டத்திலே மட்டுமல்ல, கிளிநொச்சி மாவட்டத்திலும் அவருக்கு நிறைவான எங்களுடைய வாக்குகளை மக்கள் அளித்திருக்கின்றார்கள். தங்களுடைய வாக்குகள் அளித்து பாராளுமன்றம் சென்றவர் தமிழ் தேசியம், தமிழ் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் தனக்கு தந்தை என்று சொல்லுகின்ற போது கூட நாங்கள் உண்மையாகவே அவர் ஒரு தேசியத்தை விரும்பி தேசியத்தோடு பயணிக்கின்ற ஒரு ஒருவராகத்தான் நாங்கள் பார்த்திருந்தோம். சென்ற செயற்குழு கூட்டத்திலே அவர் அரசாங்கம் சார்ந்து பேசியிருக்கின்றார். எங்களுக்கு இழப்பீட்டினையும் அதுக்குரிய பரிகாரங்களையும் செய்தால் காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டத்தை அடக்கிவிடலாம், இல்லை அது ஒழித்து விடலாம் என்று அவருடைய நினைப்பு, அவருடைய அந்த அவருடைய படிப்புக்கு ஏற்ற வகையில் அவர் இந்த வார்த்தைகளை வெளிவிட இல்லை. எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் சுமந்து மக்களுடைய ஆதரவை பெற்று பாராளுமன்றம் எங்கள்ட தக தயவாலேயே அங்கே சென்று எங்களுக்காக பேச வேண்டும் என்று நாங்கள் குரல் கொடுத்து ஒருமித்து எங்களுடைய பெருமதியான வாக்குகளை அளித்து அங்கே அனுப்பின இடத்திலே அவர் இலங்கை அரசு சார்ந்து பேசுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனிமேல் அவர் காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்த தரப்பை அவர் எங்கேயும் பேசக்கூடாது என்றதையும் இந்த ஊடக வாயிலாக கூறி நிற்கின்றோம்.
அஹ் முக்கியமான ஒரு கேள்வி. இதுவரைக்கும் இப்போ உண்மையில நான் அந்த டிசி மீட்டிங் இதில் பார்த்த நாங்கள் ஏற்கனவே அந்த தையிட்டி சம்பந்தமான விஷ விஷயத்திலேயும் அவர் மூக்கள் வச்சு காய்ச்சிருந்தவர். நான் அவற்றை ஒரு ச- வேட்பாளராக நின்றான். இப்போ என்ன விஷயம் கேட்டால், நாங்கள் அவர் தமிழ் தேசியத்துக்கு எதிரான நிலப்பாட்டில் இன்றைக்கு நிற்கிறார். அஹ் நான் என் பேர் தானா கிருஷ்ணா, நான் என் பேரையும் சொல்கிறேன். இப்போ என்னென்று சொல்லி சொன்னால், அங்கேயும் அ- அந்த உறவுகளை வந்து அந்த தையிட்டி விவகாரத்தில் அந்த உறவுகளை இதுவரைக்கும் சந்தித்து கதைக்காம தன்னிச்சையாக முடிவு சொல்லுகிறார். அதே போல உங்களையும் இதுவரையும் சந்தித்து கதைச்சவர் அந்த அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி. ஆனால் சந்திச்சு கதைச்சுட்டு கருத்து சொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் சந்திச்சு கதைக்கல நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களை சந்திச்சு கதைச்சவரா இது வரைக்கும்?
உண்மையிலே தேசியத்தை நேசித்து தேசியத்தோடு அன்றிலிருந்து இன்று வரை பாராளுமன்றம் சென்று பயணித்தவர்கள் எங்களோடு இன்று இந்த இடத்திலே நின்றிருக்கின்றனர். அவர்கள்தான் உண்மையாகவே தமிழையும் தமிழ் தேசியத்தையும் மக்களையும் நேசிக்கின்ற தலைவர்களாக நாங்கள் பார்க்கிறோம். திரு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எங்களுடைய எந்த விதமான எங்களுடைய வலிகளை வேதனைகளை உணராத போது உண்மையாகவே எங்களுடைய பெருந்தலைவனுடைய அந்த நாமத்தை சொல்வதற்கே அவர் தகுதியற்றவர். ஆகவே அவர் வந்து இந்த விடயத்தை அந்த செயற்குழு கூட்டத்திலே என்ன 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 துணிவோடு அவருக்கு எந்த விதமான இழப்புகள் இருக்கோ இல்லையோ அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த நேரம் எங்களுடைய அந்த அமைப்பிலே இருந்து சம்பளம் பெற்றவர்களாகத்தான் அவர்களுடைய தாய் தந்தையர்கள் சகோதரர்கள் இருந்திருப்பார்கள். நாங்கள் அரசியலுக்கு அப்பாலே நிற்கின்றோம். எங்களுக்கு அரசியல் ஞானம் இல்லை. நாங்கள் பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பாக நின்று நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இந்த தூய்மையான போராட்டத்துக்கும் நீதிக்குமாக நாங்கள் தெருவிலே நிற்கின்ற போது அவர் அந்த த எங்களுடைய அந்த விடயத்தை எடுத்து பேசுவதே தப்பு. அதற்கு காரணம் அவர் உண்மையாகவே தமிழ் மக்களை நேசித்து தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருந்தால் இந்த நேரத்தில் எங்களோட கலந்து கொண்டிருப்பார். அதை விட ஏற்கனவே இந்த தன்னுடைய வார்த்தைகளை விட முதல் எங்களோடு அவர் கலந்துரையாடி இருப்பார். அப்படி எதுவுமே இல்லாமல் இன்றைக்கு அரசியல் சார்ந்து விகாரியை பற்றி பேசுகின்றார். தனி இன்றைக்கு நானும் என்னுடைய காணியை இழந்துதான் இன்றைக்கு என்னொரு இடத்துல என்னுடைய குடிமனையை அமர்த்தி நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு எத்தனையோ வருட காலமாக வலம்புரி நடவடிக்கையோடு நான் என்னுடைய மண்ணை விட்டு வந்தேன். நான் பிறந்து தவழ்ந்து வந்த மண் இன்றைக்கும் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. அந்த வலிகளோடும் வேதனைகளோடும் அதை விட இந்த உயிர்களுக்கு மேலான உறவுகளை நான் ஒன்றிணைத்து தேடிக்கொண்டிருக்கின்ற போது அவர் இப்படியான கருத்துக்களை வெளியிடுவது அவருக்கு என்ன எங்களுடைய பூமியை பற்றியே அவருக்கு விளங்காம இருக்கலாம். காரணம், அவர் கொழும்பு வழியை படிச்சிருக்கலாம், வெளிநாடுகளில் படிச்சிருக்கலாம், அவர் தந்த கல்வி அறிவை எங்கே எங்கேயோ போய் எல்லாம் பெற்றிருக்கலாம். ஆகவே எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் இந்த மண்ணின் மகிமையும் உணர்ந்தவர் தான் அதுக்கு பேச முன்வரவர்.
நன்றி.
அம்மா, நீங்கள் சொல்கிறீர்கள் அவர்கள் கொழும்பில் வாழ்ந்தவர் அல்லது தென்னிலங்கையில் வாழ்ந்தவர் என்று கூறுகிறீர்கள். ஆனால் வடக்கு கிழ வடக்கு மக்கள் தானே அம்மா அவரை எம்பி ஆக்கி இருக்கிறார்கள்.
அவருடைய பேச்சு அந்த எங்களுடைய அந்த மனி மாமனிதருடைய வார்த்தைகளையும் அவர் அவர் பின்பற்றின அந்த வழிகாட்டலையும் அவர் வச்சு தன்னை ஒரு ஒரு ஆதரவாளர், தன் தான் மக்களுக்கு ஒரு ஆதரவாளனாக வந்தாரே ஒழிய, அப்படி உண்மையாகவே தலைவரை எங்க மாமனிதரை நேசித்தவராக இருந்தால் அவர் இந்த இடத்திலே இந்த வார்த்தையை சொல்லி இருக்க மாட்டார்.
வாரது முடிஞ்சிட்டு வார.
எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் தலைவர் வளர்ப்பிலே வளர்ந்த எங்களுடைய பிள்ளைகள் பெருமதியானவர்கள். அவர்களை யாரும் விலை பேச முடியாது. நாங்கள் அவர்களை எங்கேயும் நாங்கள் விலை பேச முடியாத அளவுக்கு தான் இந்த போராட்டத்தை தனித்துவமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பெருமதியான பிள்ளைகளுக்கு இழப்பீடு கொடுக்க அஹ், ராம அர்ச்சுனா ராமநாதனோ அல்லது இலங்கை அரசோ எவராலுமே விலை பேச முடியாது. அதுக்கான பரிகாரம் அவர்களால் செய்யவும் முடியாது. உண்மையை நீதியையும் கண்டறியும் மட்டும் எங்களுடைய உடலில் உயிருள்ள வரைக்கும் இந்த போராட்ட நிலைக்கும். சர்வதேசத்தின் நீதியை நாங்கள் பெற்றேறிடுவோம்.